Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி சப்பாத்தியுங்க ஒயிட் குருமாவும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வர மாதிரியும் ஒயிட் கொண்டக்கடலை வச்சு வெள்ளை கொண்டக்கடலை வச்சு ஒயிட் குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் அரை கிலோ எடுத்திருக்கேங்க. கோதுமை மாவு அரை கிலோ எடுத்திருக்கேன். நம்ம தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு விட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். உப்பு எல்லா இடத்துலையும் நல்லா பட்டு வர மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். நம்ம பூரியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா டைட்டாக பிசையணும். சப்பாத்தி கொஞ்சம் இலக்கமாகவே நம்ம பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சிட்டு நல்லா ஊறணுங்க. ஊறினா தான் நல்லா சப்பாத்தி சாஃப்டாக வரும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் தடவி நல்லா இன்னொரு தடவை நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா வெந்து வந்துட்டோம். அதுக்குள்ளே நம்ம குருமா வச்சிட்டோம்னா டைம் சரியாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இது ஒரு மூடியை போட்டு நல்லா ஓரமாக வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட மாவு ரெடி ஆகிடுச்சு, சப்பாத்தி மாவு. இப்போ நம்ம குருமா தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு சின்ன கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்காங்க. சும்மா ரஃபாக கூட நம்ம அரிஞ்சு போட்டுக்கலாம். நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம். நம்ம ரெண்டு பச்சை மிளகாய், காரத்துக்கு குருமாவுக்கு பச்சை மிளகா மட்டும்தான் இன்றைக்கி சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் என்ன கூட சேர்த்துனாலும் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க. இது நல்லா காரமாக இருக்கும் இந்த பச்சை மிளகா. ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சாறு பல் பூண்டு, முந்திரி பருப்பு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துருக்காங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி அரைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் கிரேவி. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மட்டும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்காங்க. கால் மூடி தேங்காய் இதோடு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம நம்ம வந்து முந்திரி பருப்பு தான் நமக்கு திக்னஸ் கொடுக்கும். நம்ம பொட்டுக்கடலை சேர்க்க போகிறதில்ல, வெறும் தேங்காய் மட்டும்தான் இன்றைக்கி. நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ சின்ன குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் சும்மா ஒரு துண்டு பட்டை கிராம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை மட்டும் ரஃப்பாக அரைஞ்சிருக்கேங்க. நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை, நல்லா வதங்கி வந்தாவே போதும். நல்லா வதக்கி விட்டுறலாம். ரெண்டு தக்காளியை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அதையும் இதிலே சேர்த்து விட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சப்பாத்தி சாஃப்டாக. இந்த குருமா ரொம்ப நல்லாயிருக்கும். கொண்டக்கடலையை நைட்டு ஃபுல்லாக வெள்ளை கொண்டக்கடலையை ஊற வச்சுருக்காங்க. ஊற வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த வேக வச்ச தண்ணியோடு இதை சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கீங்களா, வெங்காயம், முந்திரி, தேங்காய், பச்சை மிளகாலாம் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் இதிலே சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு விட்டுடலாங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு விட்டுட்டு ரெண்டு விசில் மட்டும் போதுங்க. ஏற்கனவே வந்து நம்ம வெள்ளை கொண்டக்கடலை எல்லாம் வெந்துருச்சு. ரெண்டு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்திங்கன்னா நமக்கு போதும். ரொம்ப நல்லா இருந்துச்சு சப்பாத்தி சாஃப்டாகவும் நமக்கு வந்து வெள்ளை கொண்டக்கடலை குருமாவுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டு டின்னருக்கு ஒரு நல்ல நல்ல ரெசிபிங்க இது. நல்ல குருமா வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சி. நம்மள்ட்ட கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா கடைசியில் தூவிட்டு நம்ம குருமா பரிமாறி ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ சப்பாத்தி நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். சப்பாத்தியை நல்லா சப்பாத்தி கட்டையில் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு மூணு நாளாக மடித்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நம்ம வந்து தோசைக்கல் சூடானதும் நல்லா போட்டு எடுத்துடலாங்க. சப்பாத்தி நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லா ஃபுல் ஃபயரில் வச்சு தான் நம்ம சப்பாத்தியே போடணும். சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நம்ம சப்பாத்தி ஹார்டாகிடும். ஃபுல் ஃபயரில் வச்சு போட்டிங்கன்னா தான் நல்லா சப்பாத்தி சாஃப்டாக வரும். நல்லா ஒரு பக்கெட்டு திருப்பினதுக்கப்புறம் அப்புறமா எண்ணெய் ஊற்றுங்க. ஃபஸ்ட்லேயே எண்ணெய் ஊற்ற வேணாம். ஒரு பக்கெட்டு டக்குன்னு திருப்பி விட்டுட்டு அப்புறமா எண்ணெய் ஊற்றிங்கன்னா நல்லா உப்பி வரும். நல்லா ரெண்டு டக்கு டக்குன்னு இந்த போட்டு ரெண்டு பக்கெட்டும் திருப்பி போட்டோம்னா நல்லா சாஃப்டான சப்பாத்தி வந்துடுங்க. நல்லா ரெண்டு பக்கெட்டும் திருப்பி போட்டு எடுத்துடலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். மைதா மாவில் போடுறத விட நம்ம கோதுமை மாவில் போடுற சப்பாத்தி தான் ரொம்ப உடம்புக்குமே நல்லது. நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம குருமாவோட சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்ட்டான சப்பாத்தியும் ஒயிட் குருமாவும் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் ஆல் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.